அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் ரொம்ப சேமமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுடைய அருள் அனுகிரகத்தினால உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்துடைய பலாபலன்களை பரிகாரத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம், இறைவனுக்கே உகந்த மாதம் அப்படியெல்லாம் இருக்குது. அதில் கார்த்திகை மாதத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சட்டுன்னு ஞாபகம் வர்றது தீபம். அப்போ தீபத் திருநாள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவமான தீபத்தை ஒரு வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் மெயினாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் நம்மளுடைய இந்த தீய பழக்கம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றணுன்ட்டு ஆண்கள் எல்லாரும் விசேஷமாக சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம்தான். சிறப்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் பிரகா எங்கே எந்த இடத்துல வந்து சூரியன் வந்து மாறுறாரோ, கிரகத்தில் தலைமைத்துவமான சூரிய பகவான் மாறக்கூடிய அந்த பாவகத்தோடைய தன்மை தான். அப்போ எந்த இடத்துல வந்து மாறுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதமாக எடுக்கிறோம். கால தேவனுக்கு கால சக்கரத்துக்கு எட்டாம் பாவகமான விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதான் கார்த்திகை. அப்பேற்பட்ட பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில மாதத்தில் மிக சிறப்பாக திங்கட்கிழமை கார்த்திகை ஒன்றாம் தேதி வருது. அந்த கார்த்திகை ஒன்று அப்படிங்கும் பொழுது இந்த காவேரி நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமான விஷயம். நம்மளுடைய பாவங்கள் குற்றங்கள் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். காவேரி இருந்துச்சுன்னா திருச்சி கரூர் சைடெலாம் காவேரிங்க. அப்போ போய் ஒரு நீராடிட்டு வந்துருங்க. யாராவது உறவுகள் இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட அப்படி போய் கூட நீங்கள் வழிபாடெல்லாம் எடுத்துட்டு அந்த காவேரி கரையில் கொஞ்சம் ஸ்தானம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப விசேஷம். கைசிக ஏகாதேசினி எம்பெருமான் பெருமாளுக்கான உகந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பதினைந்தாம் தேதி ஒன்று பத்து இந்த அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதேசி நன்னால் பெருமாளுடைய புராணங்கள் விஷ்ணு சரசரநாமெல்லாம் கேட்டுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்று பன்னெண்டு புதன்கிழமை பரணி தீபம் சிறப்பு, அற்புதம். எல்லார் வீட்லையும் சுபிக்ஷமாக நம்ம வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தீபச்சுடர் ஒ ஒளிவீட்டு தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக கார்த்திகை பதினேழாம் தேதி ஆரம்பிக்குதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா இந்த மூணு நாளும் ஐதீகமாக, இதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன இந்த பரணி தீபத்தை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியாக கடகத்தில் பிரவேசித்திருந்த குரு பகவான் மிதுனத்துக்கே மீண்டும் அதிசாரமாக போகிறார். இது ஐந்து பன்னிரெண்டு கார்த்திகை பத்தொம்போதாம் தேதி நிகழக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்தாலும் இனி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன் பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, நல்ல ஆர்வமும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் உடையவங்க நீங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயத்தை கொடுக்கணும், வெற்றியை கொடுக்கணும், டக்கு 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 டக்குன்னு நம்ம செயல்பாடு இருக்கணும்னு அந்த துடி துடிப்பு உங்ககிட்ட எப்பயுமே இருக்குங்க. அந்த படபடப்பு இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் அதிபம், ஆதிக்கம் அதிபதி. செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறது வேற, செவ்வாயுடைய ராசிங்கிறது வேற. அப்போ செவ்வாயுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய முதல் ராசியாக இருக்கீங்க. அரசு, அரசியல், ஒரு நிர்வாகத்தன்மை எப்பயுமே உண்டு. ஏங்கம்மா போங்கம்மா நாங்கள் படிக்கவே இல்லை அப்படிம்பீங்க. படிக்கலைனாலும் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு சமையலாக இருக்கு பண்ணுறீங்க, ஒரு சமையல் வேலை, ஒரு வீட்டு வேலையெல்லாம் அந்த இல்லத்தரசிங்கிறது, இல்லத்தலைவிங்கிறது உங்களுக்கு ஒரு அரசி அப்படிங்கிற பட்டம் கொடுக்குற அளவுக்கு சமையல் பண்ணுவீங்க, குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவீங்க. எப்பேற்பட்ட ஆண் மகனை நீங்கள் கட்டியிருந்தாலும் அடக்கி ஆளக்கூடிய தன்மையும் ஒரு நல்ல ஒரு அதிகார தோரணை உங்ககிட்ட எப்பயுமே கைவசம் இருக்கும் அப்படிங்களாம். அப்பேற்பட்ட இந்த கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாக இருந்து அப்புறம் அதிசாரமாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்கிறனால குழந்தைகள்னால பல பிரச்சனைகள் கல்வியிலேயோ தொழிலையோ வியாபார நிரு நிமித்தத்திலேயோ அல்லது நீங்கள் வந்து குழந்தைகளுக்காக ஒரு வெளிநாடுகளாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதன் மாதிரி இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் பிரச்சனைகள், திருமணத்துக்காக மேடம் ஆமாம் இனி மூணாம் இடத்துக்கும் வரப்போகிறாரு. ஸோ இந்த முயற்சிகள் அப்படிங்கிறது முன்பின் இருக்குன்னு வச்சுக்கலாங்களேன். இப்போ மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த முன்பின் பிரச்சனைகள் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா ஏற்படாதா, சில தடுமாற்றங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து சரிகட்டக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா அந்த தீப திருநாளாக வரக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுத்துரும், நிறைய விஷயத்தை மாற்றத்தை கொடுத்துரும். இதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள். அஞ்சாம் இடத்துல கேது, ராகு வந்து கும்பத்தில், அப்போ வக்கரமாக சனி பகவான் எப்பயும் பன்னெண்டில் இருக்கார். தொழில் சார்ந்து, புதிய தொழில் சார்ந்து இந்த மாதம் எந்த ஒரு முயற்சியும் பண்ண வேண்டாம். நான் புதிய தொழில் தொடங்குறேங்க, சப்டிவிஷன் சப்பு நான் வந்து கிளை ஏதாவது பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறேன், நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அடுத்த ஊரில் ஒன்று போடலான் இருக்கேன், சம்மந்தியை பார்த்துக்க சொல்லலான் இருக்கேன், மச்சினனை பார்த்துக்க சொல்லலான்னு உறவுகள் சார்ந்து ஏதாவது ஒரு ஆலோசனை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆலோசனை ஆசையை காட்டி மோசம் பண்ணிடக்கூடாது. எப்பயுமே நான் சொல்லுவேங்க, உறவுகளிடையாக இருக்கட்டும், நட்புகளிடையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கோ ராசிக்கோ அது தாராவில் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்புறமே மனக்கசப்பு, மன சங்கடம் இதெல்லாம் வந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வருமானம் தான் நம்மளை நிர்ணயிக்குது. அது பத்து ரூபா சம்பாரித்தாலும் சரி, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சம்பாரித்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து யாரை பார்க்குறாங்க? நீ கலராக இருக்கியா, நீ உள்ளியாக இருக்கியா, குட்டையாக இருக்கியா, சிவப்பாக இருக்கியா, அதெல்லாம் கிடையாதுங்க. உருவங்கிறத அடுத்த பட்சம். கல்வி, அறிவு, ஞானம். அவங்கக்கிட்ட பேசுனா சில விஷயங்கள் நமக்கு புரிதல் வருது. பெரிய பணக்காரங்கப்பா, எப்போ லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க, எப்பயுமே அமௌண்ட் அவங்க கையில் புரண்டுக்கிட்டு இருக்கோம். அதை தான் அப்போ நம்மக்கிட்ட நம்மளை தாண்டி ஒரு விஷயம் முன்னாடி வந்து நிற்கும். அந்த முன்னாடி நிற்கக்கூடிய காட்டக்கூடிய பிரதிபிம்பம் அது பணம் சார்ந்து இருக்கும் அல்லது குணம் சார்ந்து இருக்கணும். இதுதான் மனுஷனுடைய தன்மை. இந்த தன்மையை தான் நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். நம்ம கர்மா செயல்பட வைக்குது. அப்போ நம்ம கர்ம வினை பொறுத்து தான் இந்த முகபிம்பங்கிறது வெளியே வந்து காட்டும். அந்த அளவுக்கு நம்ம உயர்வான ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா நம்ம கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கிறது வேற, இப்போ கோச்சாரமாக சொல்லிகிட்டு இருக்கிறது வேற. அப்போ இந்த ஜனன ஜாதகத்துக்கும் கோச்சார கிரகமும் வரும்பொழுது ஒரு ஐம்பது நாள் இந்த குரு வக்கரத்துக்கு வந்தார். அப்போ ஏதாவது ஒரு அளம் வந்துச்சு, ஒரு வீட்டை மாற்றினேன், காட்டை மாற்றினேன், இடம் வாங்கினேன், பூமி வாங்கினேன், குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு, என் பையனுக்கு ப்ரமோஷன் கிடச்சிச்சு, வெளிநாடு போயிட்டு வர வாய்ப்பு கிடச்சிருச்சு, அந்த மேடம் சொன்ன மாதிரி அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் இப்படி ப வரக்கூடிய கிரக பெயர்ச்சி. இதுக்கு பேர் கோச்சாரம்னு அர்த்தங்க. அப்போ இந்த கோச்சாரமாக வந்து நமக்கு சில கோள்களுடைய விஷயங்கள் நல்ல மாற்றத்தை பாசிட்டிவாக கொடுத்துட்டு போயிடும். அதை நம்ம இது பண்ணிக்கணும். டாக்குமெண்ட்டு, அதே மாதிரி புதிய ஒப்பந்தம் கையெழுத்து, இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உறவுகளிடையே ஜாக்கிரதையாக பேசி பழகுங்க. சூரியன் புதன் செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னா விருச்சிகத்தில் இருக்கார். மறைமுகமான எதிரிகள் வருவாங்க. மறைமுகமாக நல்லது செய்யறக்கும் உறவுகள் வந்து பழைய கசப்பான உறவுகளை நெருங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் மேசராசிக்கு உண்டுங்க. காத்துக்கிட்டுருங்க, நல்ல விஷயங்கள்லாம் வரும். பல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். புதிய விஷயங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. இத்தனையும் இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அறுபடை அப்படின்னு சொல்லக்கூடிய பழமி பழனி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் சுவாமிநாதன், சுவாமிமலை, இதில் ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போய் செவ்வாய்க்கிழமை அல்லது கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். எப்பொழுதும் அறுபடை முருகன் இருக்கக்கூடிய படத்தை வாங்கி நீங்கள் வழிபாடு தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க, உங்களுடைய பிரச்சனை தீரும். அடுத்த பதிவில் சந்திப்போம்.